வணக்கம். Welcome to VS AARI designer. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, சில்க் த்ரெட்டில் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா செயின் ஸ்டிச் போட வரவே வராது. ஜரியில் போட்டுருவோம், ஸ்விங் த்ரெட்டில் போட்டுருவோம். ஆனால் வந்து சில்க் த்ரெட்டில் போடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இதில் ஒரு விஷயம் கிடையாது. சில்க் த்ரெட் எடுத்து இந்த மாதிரி டபுள் ஸ்டாண்ட்ஸாக பண்ணிவிட்டு இந்த த்ரெட் இருக்கு இல்லைங்களா, இந்த த்ரெட்டில் இந்த லாஸ்ட் வந்து ரெண்டு த்ரெட்டையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுக்கணும். முடிச்சு போட்ட பின்னாடி உங்கள்கிட்ட சின்ன பவுல்னாலும் சரி, இந்த மாதிரி ஏதாவது ஒரு கிளாஸ், ஏதாவது ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பக்கத்தில் வச்சுட்டு இந்த இது இருக்கு இல்லைங்களா, த்ரெட்டில் லைட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. எதுக்காகன்னா நமக்கு வந்து கையில் பிடிக்கும்போது இந்த சில்க் த்ரெட் வந்து ரொம்ப மெல்லிசாக இருக்கும். ரெண்டாவது அதாவது ரொம்ப சாஃப்டாக இருக்கனால என்னென்னா சில நேரம் நம்ம கையில் வழுக்கிட்டு போகிற மாதிரி இருக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஜஸ்ட்டு தண்ணி தெளிச்சுக்கிறோம். ரொம்ப கிடையாது, லைட்டாக தேவையான அளவுக்கு லைட்டாக அப்படியே தண்ணி ஃபுல்லாக குறிப்பிட்ட அளவுக்கு. நீங்கள் நினைக்கலாம் இந்த சில்க் த்ரெட்டில் தண்ணி தடவுறனால ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படிலாம் கிடையாது. காஞ்சிரும், தண்ணி தான், வேறு எதுவுமே கிடையாதுங்கிறனால காஞ்சிரும், சீக்கிரம் வந்து உலர்ந்து போயிடும். அப்படிங்கும்போது அந்த ஷைனிங்னஸ் வந்து நமக்கு கம்மியாகாது. ஜஸ்ட்டு நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக தான். இதே தான் கண்டினியூவாக கொண்டு போகக்கூடாது. ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணி சில்க் த்ரெட் வந்து பழகுற வரைக்கும் எடுத்துகிட்டு பார்த்தீங்கன்னா, எடுத்துகிட்டு ஜஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன், இது ஜஸ்ட்டு ஒரு பென்சிலில் ஏதோ ஒன்றில் நான் என்ன பண்ணுறேன், ஒரு புள்ளி மாதிரி. என்னால் இந்த கிளாத்தில் வந்து கோடு போட எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற பட்சத்தில் என்ன பண்ணுறீங்கன்னா, ஜஸ்ட்டு ஒரு புள்ளி மாதிரி ஸ்ட்ரைட் லைனில் இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு இந்த த்ரெட்டு பார்த்திங்கன்னா ஈரமாக இருக்குது. அப்போ என்ன ஆகுனா, நல்லா இந்த கட்டை விரல்லையும் இந்த விரலையும் பிடிச்சிட்டு ஆள்காட்டி விரலுக்கு மேலே சுற்றி லைட்டாக டைட்டாக பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு இந்த லைனுக்கு ஸ்டார்டிங்கில் ஒரு டாட் வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த லைனில் போய் நீடில் பாயிண்ட் பண்ணி த்ரெட்டை வெளியே எடுக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு த்ரெட்டும் ஒன்றா வந்திருக்கும், தெரியுதுங்களா? நமக்கு ரெண்டு த்ரெட்டும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்துடும். அடுத்து எடுக்கும்போது இந்த டிப்பை விட்டு என்ன ஆகும்னா கொஞ்சம் தள்ளி வச்சுக்கணும். இந்த டிப்பில் படும்போது தான் நமக்கு அந்த பிசுறு எல்லாமே படும். அந்த ஒரு காரணத்துக்காக தள்ளி வச்சுட்டு இப்போ வந்து ஒவ்வொரு செயினாக நம்ம போடுறோம். இப்போ நம்ம செயின் பார்த்திங்கன்னா ஒர்க் பண்ணும்போது இன்னும் அழகாக தெரியணும்னா எப்படி இருக்கும்னா, நம்ம எடுக்கிற விஷயம் பார்த்திங்கன்னா எப்படின்னா, இப்படி நீடில் பாயிண்ட் பண்ணுறோம். பாயிண்ட் பண்ணிவிட்டு த்ரெட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா இந்த கொக்கி பகுதியான டிப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நேராக இருக்கும். அதை அப்படியே என்ன பண்ணோம், அதே இடத்துல நீடில் வச்சுட்டு லைட்டாக ஒரு ரொட்டேட் மட்டும்தான் நம்ம பண்ண போகிறோம்.
பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக லைட்டாக ஒரு ரொட்டேட் பண்ணி அப்படியே த்ரெட்டை வெளியே எடுக்கிறோம். தெரியுதுங்களா? இழுக்கும்போது இந்த ரிவர்ஸில் போகக்கூடாது, லைட்டாக அப்படி கொண்டு வந்து ஒவ்வொரு செயினாக. ஒரு லைன் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த ஈரமானது சில நேரம் காஞ்சிரும். அப்போ என்ன பண்ணுறோம், மறுபடியும் என்ன பண்ணுறோம், கையில் இந்த நூலை எடுத்துகிட்டு ஜஸ்ட் நம்ம ஒரு கிளாஸ்லேயோ பவுல்லையோ பண்ணி வச்சுருப்போம், அதை எடுத்து லைட்டாக அப்படி தடவிக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ப்ராக்டிஸ்க்காக தான், மற்றபடி கிடையாது. ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ்க்காக. இப்படி கடைசி வரைக்கும் கொண்டு வந்து பக்கத்துலேயே இந்த செயின் பக்கத்துலேயே வந்து ஒரு 2 நாட் போட போகிறோம். 2 பார்த்திங்கன்னா மேலே அதாவது கிளாத்து கடியிலேருந்து வந்த நூல் பார்த்திங்கன்னா மேலே இருக்கும் பெருசாக. அந்த நூலுக்குள்ளே நீட்டில் பாயிண்ட் பண்ணி உள்ளே விட்டு சின்னதாக இருக்க அந்த செயினை டைட்டாக அந்த நூலை டைட்டாக பிடிச்சிட்டு கீழே லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எடுத்திங்கன்னா இந்த நாட் விழுந்துடும். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் புரியும். அதாவது ஈஸியாக ஜஸ்ட் இதை ப்ராக்டிஸ் பண்ணுறதுக்காக பயன்படுத்திக்கோங்க. இப்போ சில்க் த்ரெட்டில் வந்து எப்படி வந்து செயின் போடணும் ஈஸியாக அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். போன கிளாஸில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஆங்கிள் பாக்ஸில் ஜரி த்ரெட்டில் எப்படி வந்து இந்த ஆங்கிள் பாக்ஸில் இந்த கார்னர்ஸ்லாம் வந்து எப்படி வந்து ஷார்ப்பாக கொடுக்கணும்னு சொல்லி பார்த்தோம். அதே மாதிரி சில்க் த்ரெட் வச்சு எப்படி இந்த கார்னர்ஸ்லாம் ஷார்ப்பாக கொடுக்கணும்னு பார்க்க போகிறோம். இந்த லைனோட உள் சைடு பக்கம் உள் பக்கத்துலேருந்து த்ரெட்டை வெளியே எடுக்கிறீங்க. சில்க் த்ரெட்டு டபுள் ஸ்டாண்ட்ஸாக எடுத்து லைட்டாக ஒரு பேக் செயின் கொடுத்து எப்பயும் போல் செயின் அப்ளை பண்ணுறோம். இந்த லைன் பார்த்திங்கன்னா மேல் நோக்கி போகுது. அப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம், அந்த லைனோட எதிர்பக்கம் ஆப்போசிட் சைடில் ஒரு சின்னதாக ஒரு சின்ன லாக் செயின் மாதிரி ஒரு சின்ன செயின் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம செயின் அப்ளை பண்ணுறோம். இப்போ இந்த லைன் பார்த்திங்கன்னா என்னோடய இடது கை பக்கம் திரும்புது, சரி வலது கை பக்கம் திரும்புது. அப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இடது கை பக்கம் போய் ஒரு சின்னதாக பேக்கில் ஒரு செயின் கொடுத்து அதை அப்படியே ரிவர்ஸில் இழுத்து எப்பயும் போல் அப்ளை பண்ணுறேன். ஜரியில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணுவீங்களோ அதே மாதிரி இந்த கார்னர்லாம் பார்த்திங்கன்னா ஷார்ப்பாக இருக்கும். அதாவது செயினை வந்து ரொம்ப பெருசாக போடாமல் கொஞ்சம் சின்னதாக போட்டிங்கன்னா பார்க்கும்போது அழகாக இருக்கும்.
அதாவது சில்க் த்ரெட்டை வந்து ஒர்க் பண்ணும்போது எப்பயுமே பார்த்திங்கன்னா எந்த த்ரெட்டு ஒர்க் பண்ணாலும் இந்த நீடில் வந்து பார்த்திங்கன்னாலும் நேராக தான் இருக்கணும். இப்படி சாய்ச்சோ சைடில் இப்படி வளைச்சோ எடுக்கக்கூடாது, ஸ்ட்ரைட்டாக தான் எடுக்கணும். 90 டிகிரி ஆங்கிள், அதாவது நேராக இருக்க மாதிரி. எக்காரணத்தை கொண்டும் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரேமையோ ஸ்டாண்டையோ வந்து இந்த ஷேப் மாறுதுங்கிறதுக்காக திருப்பக்கூடாது. இந்த லைன் போகிறதுக்காக உங்கள் கை தான் மாறணுமே ஒழிய அந்த நீடிலும் அதே டைரெக்ஷனில் எந்த டைரெக்ஷன் லைன் போகுதோ அதே டைரெக்ஷனில் கொண்டு போகணும். ஸ்டார்டிங்கில் செயினில் பார்த்திங்கன்னா சில்க் த்ரெட் வரலன்னு சொல்லி தண்ணி வச்சு சொல்லி கொடுத்தேன் இல்லைங்களா, அதை வந்து கொஞ்சம் நேரத்தில் காஞ்சிரும். அதையும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இதே ஷைனிங்னஸ் தான் அந்த இதுலேயும் இருக்கும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ்க்காக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். இதவே யூஸ் பண்ணி தான் ப்ளவுஸ் போடணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு எனக்கு வரல அப்படிங்கிறவங்களுக்காக ஒரு சின்ன ட்ரிக் தான், ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம ஒர்க் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். இந்த லைன் எப்படி போகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்திங்கன்னா ஆப்போசிட்டில் ஒரு சின்னதாக செயின் கொடுத்து திருப்பி ரிவர்ஸில் கொண்டு வரணும். அப்போ தான் பார்க்கும்போது இந்த கார்னர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ப்னஸாக இருக்கும்.
லாஸ்ட்டாக வந்துட்டோம். வந்துட்டு எப்பயும் போல் இந்த நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடுவோம். அதுக்கப்புறம் ஷேக் பண்ணி இந்த நூலை உள்ளே எடுத்துட்டா அப்படி உள்ளே போயிடும். இந்த ஹோலை அதுக்கப்புறம் லைட்டாக இந்த டிப்போட பேக் சைடில், நீடிலோட பேக் சைடில் வச்சு லைட்டாக அப்படி திருப்பிட்டிங்கன்னா, தேய்ச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக அழகாக மாறிடும். உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஆங்கிள் பாக்ஸ் சில்க் த்ரெட்டில் எப்படி போடணுன்னு. அதே இது பாருங்கள், நம்ம ஜரி த்ரெட்டில், சாரி சில்க் த்ரெட்டில் வச்சுருந்த தண்ணி, அதாவது தண்ணியை தடவிட்டு ஒர்க் பண்ண செயின்ஸ்லாம் பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னு பாருங்கள். தண்ணி காஞ்சிருச்சு. இப்போ பாருங்கள், அதே ஷைனிங்னஸ் தான் அப்படியே இருக்குது. இந்த ஆங்கிள் பாக்ஸோட ஷைனிங்கோட அதே மாதிரி தான் ஷைனிங். ஏன்னா தண்ணி தான் யூஸ் பண்ணியிருக்கோம் ஜஸ்ட்டு ப்ராக்டிஸ்க்காக. இப்போ உங்களுக்கெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ ஈஸியாக கற்றுக்கலாம், நம்மளாலையும் பண்ண முடியும். உங்களுக்கும் இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக்ஸ் பண்ணுங்கள். தொடர்ந்து இதில் வீடியோஸ் அப்லோட் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.